ஊத்தங்கரையில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில தலைவர் நாகை திருவள்ளுவன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் வீரணகுப்பம் ஊராட்சி வெண்ணாம்பட்டி கிராமத்தில் அருந்ததியர் மக்களை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலை வழிபட விடாமல் தடுத்து பூட்டு போட்டதை கண்டித்து தமிழ் புலிகள் கட்சி சார்பில் ஊத்தங்கரை நான்குமுனை சந்திப்பில் தமிழ் புலிகள் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் பூவரசன் தலைமையில் மாநில துணை செய்தி தொடர்பாளர் வள்ளல் பாரி, வடக்கு மாவட்ட செயலாளர் பாலாஜி, மாவட்ட துணைச் செயலாளர் முத்துப்பாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக நாகை திருவள்ளுவன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்பொழுது வெண்ணாம்பட்டியில் தலித் மக்கள் அம்மனை வழிபட விடாமல் கோயிலை பூட்டி வைத்துள்ள கோயிலை உடனே திறக்க வேண்டும். ஆதிக்க ஜாதி வெறிபிடித்த கும்பலால் ஆவண படுகொலை என்ற பெயரில் தலித் இளைஞர்களையும் அவர்களை காதலித்து திருமணம் செய்கின்ற மாற்று சமூக பெண்களையும் வாழ விடாமல் பெற்றோர்களே படுகொலை செய்கின்ற ஜாதி வெறி கும்பலை தடுக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.